ஒரு வறண்டு போன பாலைவனத்துல ஒரு பெண் குருவி ரொம்ப கஷ்டமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்துச்சு. அடிக்கிற வெயில்ல அதோட இறகுகள்லாம் கொட்டி போச்சு. பசி தாகத்தால அந்த குருவி அவதிப்பட்டுச்சு. அதோட உடல்ல பலமே இல்லைனாலும் கஷ்டப்பட்டு உண்ண உணவோ இல்ல குடிக்க தண்ணியோ ஏதாவது ஒரு மூலையில கிடைச்சிராதான்னு ஏக்கத்தோட ஒவ்வொரு நாளும் தேடிச்சு. ஆனாலும் அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்படியே நாட்கள் உருண்டோட ஒரு நாள் பாறையோட நிழல்ல உட்கார்ந்திருந்த அந்த குருவிக்கு ஒரு உருவம் நடந்து வர மாதிரி தெரியுது. கொஞ்ச நேரம் அப்புறம் அந்த உருவம் கிட்ட வந்ததும் அவன் ஒரு இளம் வயது சீடன்னு தெரிய வருது. நீண்ட நேர பயணத்தால அந்த சீடன் சோர்வடைஞ்சு இருந்தாலும் அவனோட முகத்துல அமைதி நிறைஞ்சு இருந்தது. அவனை பார்த்த குருவி இப்படி கேக்குது, தம்பி, இந்த வெயில்ல இந்த வறண்ட பாலைவனத்துல நீ என்னப்பா பண்றன்னு கேக்குது. அதுக்கு அந்த சீடன் இப்படி சொல்றான், நான் என்னோட குருவை சந்திக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். இந்த பாலைவனத்தை தாண்டி தான் அவரோட மடம் இருக்கு. சரி, அது இருக்கட்டும், நீ ஏன் இந்த பாலைவனத்துல இருந்து இப்படி கஷ்டப்படுற? ஏன் உன் நிலைமை இவ்ளோ கவலைக்கிடமா இருக்குன்னு அந்த குருவி கிட்ட கேக்குறான். அதுக்கு அந்த குருவி பலம் இழந்த குரல்ல இப்படி சொல்லுது, இது என்னோட முன்ஜென்ம பாவங்களால வந்த கர்ம வினையா இல்ல என்ன சொல்றதுன்னே தெரியல. எனக்கான உணவும் தண்ணீரும் இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். உயிர் வாழ கூட உடம்புல தெம்பில்ல. இதுக்கு மேல என்னால இந்த கஷ்டத்தை தாங்கவே முடியல. என்னோட இந்த கஷ்டகாலம் எப்போ முடிவுக்கு வருமோன்னு தெரியலன்னு புலம்புது. அதை கேட்டு ரொம்ப மன கஷ்டப்பட்ட சீடன், நான் குரு கிட்ட உன்னை பத்தி சொல்லி உன் பிரச்சனைக்கான தீர்வை கேட்டுட்டு இதே பாதையில திரும்ப வரும்போது உன்னை சந்திச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி பொழுது சாயும் வேளையில குருவோட மடத்துக்கு சென்றடைஞ்ச சீடன் அவருக்கு தன்னோட வணக்கத்தை சொல்லிட்டு அவன் வழியில சந்திச்ச அந்த பாவப்பட்ட குருவியோட கதைய சொல்றான். இன்னும் எத்தனை காலம் அந்த குருவி இப்படி கஷ்டப்படணும் குருவேன்னு கேக்குறான். அதை கேட்ட குரு தன்னோட ஞான திருஷ்டியால கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு அந்த சீடன் கிட்ட இப்படி சொல்றாரு, இன்னும் பத்து வருடங்கள் அந்த பெண் குருவி இப்படிதான் கஷ்டப்படணும்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த சீடன் ரொம்ப கவலையாயிடுறான். என்ன குருவே இது கொடுமை, அந்த குருவி இருக்கிற நிலைமைய பார்த்தா அதனால இன்னும் பத்து நாட்கள் கூட உயிரோட இருக்க முடியுமான்னு தெரியல. நான் எப்படி போய் அதுகிட்ட இந்த உண்மைய சொல்வேன்னு கேக்குறான். அதுக்கு குரு இப்படி சொல்றாரு, இதுதான் அந்த ஜீவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல இருந்து வெளியே வர ஒரு தீர்வும் இருக்கு. அந்த குருவி எவ்வளோ கஷ்டமான நிலையில சந்திச்சாலும் அந்த நேரத்திலையும் தன்னோட முழு மனசோட கடவுளுக்கு நன்றி சொல்ல சொல்லு. இப்படி பண்ணா அதோட வாழ்க்கை கொஞ்சம் சுமாரா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாரு.
அங்கிருந்து கிளம்பிய சீடன் போற வழியில அந்த குருவிய சந்திக்கிறான். அந்த குருவி ஆர்வத்தோட இப்படி கேக்குது, என்னப்பா உன் குரு என்ன சொன்னாரு, என்னோட கவலைகள்லாம் தீர்ந்துடுமா அப்படின்னு கேக்குது. அதற்கு அந்த சீடன், நீ இன்னும் பத்து வருடங்களுக்கு இப்படிதான் கஷ்டப்படணும்னு சொல்றான். அதை கேட்ட குருவி அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுது. கண்கள்ல கண்ணீர் மல்க இப்படி கேக்குது, ஒவ்வொரு தினமும் செத்து பொழைக்கிற எனக்கு இன்னும் பத்து வருடங்கள் இப்படிதான் போகணுமா? இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ நான் ஒரேடியா செத்துடலாமேன்னு கதறுது. அப்போ அந்த சீடன் குரு சொன்ன வழிய சொல்றான். அதை கேட்ட குருவி இப்படி சொல்லுது, என்ன, நான் கஷ்டப்படுற நேரத்துலயும் கடவுளுக்கு நன்றி சொல்லணுமா? இது எப்படி என்னோட நிலைமைய மாத்தும்? சரி, நான் இதையும் முயற்சி பண்றேன், இனிமே என்கிட்ட இழக்க என்ன இருக்குன்னு சொல்லுது. பாலைவன மணல் வெயில்ல நெருப்பு போல சுடும்போதும் அந்த குருவி கடவுளுக்கு நன்றி சொல்லுது. தண்ணி கிடைக்காம தாகத்துல தொண்டை வறண்டப்பவும் கடவுளுக்கு நன்றி சொல்லுது. பலமிழந்த தன்னோட உடல்ல இருந்து இறகுகள் கொட்டும் போதும் மனதார நன்றி சொல்லுது. இப்படியே நாட்கள் ஓட ஒரு நாள் எல்லாமே தலைகீழா மாறுது. சுடுகாத்து மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருந்த பாலைவனத்துல குளிர்காற்று வீச ஆரம்பிக்குது. வானத்துல கருமேகங்கள் சூழ ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல சிறிய தூறல் போட தொடங்கி அதுவே இப்போ பலத்த மழையா வருது. அந்த மழையில பல இடங்கள்ல சிறிய குட்டைகள் உருவாகி அதுல சுத்தமான தண்ணீர் தேங்குது. அதை பார்த்த குருவி அளவில்லாத உற்சாகம் அடைஞ்சு அந்த தண்ணிய ஆசை தீர குடிச்சு தன்னோட தாகத்தை போக்குது. தினமும் பெய்யற மழையில காய்கள் மற்றும் பழங்கள் கொண்ட செடி வகைகள் வளர ஆரம்பிக்குது. அதையெல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டு பசியாறுது அந்த குருவி. கொஞ்ச நாட்கள்ல அதோட இறகுகள்லாம் வளர்ந்து பறக்கவும் ஆரம்பிச்சிடுது. சில வாரங்களுக்கு பின்பு அதே பாதையில அந்த சீடன் வரான். குருவியோட இந்த மாற்றத்தை பார்த்து ஆச்சரியமும் சந்தோஷமும் அடையிறான். தன்னோட குருவை பார்த்த சீடன், குருவே, பத்து வருடங்கள் கொடுங்காலம் அனுபவிக்க வேண்டிய அந்த குருவி சிறிது வாரங்கள்லயே அதோட அத்தனை கவலைகளையும் தீர்ந்து சந்தோஷமா இருக்கு, இது எப்படி சாத்தியம்னு கேக்குறான். அதுக்கு அந்த குரு, அந்த குருவி தான் அதோட விதியவே மாத்தி அமைச்சிருக்கு. எந்த ஒரு ஜீவன் எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு முழு மனதோட நன்றி சொல்லி வாழுதோ அதோட கர்ம வினைகள் எல்லாம் கரைஞ்சு போயிடும். அதே போலதான் இந்த குருவியோட பத்து வருட கடுங்காலமும் அது நன்றி சொல்ல சொல்ல ஒரு சில வாரங்களையே கரைஞ்சிடுச்சுன்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையும் இப்ப நம்ம பார்த்த கதை போலதான். அந்த பாலைவனம் போல நமக்கு தோல்விகளும் கஷ்டங்களும் வரும்போது அந்த குருவி போல நம்ம மனமுடைஞ்சு போயிடுவோம். வாழ்க்கையில மேலும் போராட சக்தி இழந்து போயிடுவோம்.
இந்த கதையில வந்த குரு சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையில நல்லது அல்லது கெட்டது எந்த சூழ்நிலை வந்தாலும் முழு மனசோட கடவுளுக்கு நன்றி சொல்லி பழகினோம்னா நம்ம மனவேதனைகள் எல்லாமே லேசாயிடும். ஒரு சில நேரங்கள்ல நம்ம விதியவே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கூட அதுக்கு இருக்கு. ஏன்னா நம்ம கஷ்டங்களை சந்திக்கும் போது அதை நினைச்சு வருத்தப்படுறதாலேயோ புலம்புறதாலேயோ அது இன்னும் ரெண்டும் தான் அதிகமாகுமோ ஒழிய அது நம்மளை விட்டு போக போறதில்ல. இந்த கதையில வந்த குருவி தாம் பசியில தாகத்துல உடல் வலியில அவதிப்பட்டாலும் முழு மனதோட கடவுளுக்கு நன்றி சொல்லுச்சு. ஆரம்பத்துல இது அர்த்தமில்லாம போனாலும் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அந்த குருவி இழந்த அத்தனையுமே அதுக்கு கிடைச்சுது. அந்த சுற்றுச்சூழலே அந்த குருவிக்கு ஏத்த மாதிரி மாறிடுச்சு. அதே மாதிரி நாமளும் நம்ம கஷ்ட காலத்துல நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதை நினைச்சு வருத்தப்படுறதுக்கு பதிலா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இப்படி பண்ணும்போது நமக்குள்ள ஒரு நல்ல எண்ணம் பிறக்கும். அந்த நல்ல எண்ணங்கள் நமக்கான நல்ல சூழ்நிலைகளை ஈர்க்கும். இந்த ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வேண்டியதெல்லாம் சுலபமா கிடைக்கிறதால மட்டுமே வாழ்க்கை சந்தோஷமா மாறிடாது. கடினமான சூழ்நிலைகள்லையும் கடந்து வரும் உறுதியான இதயத்தை கொண்டவங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகவும் சந்தோஷமானதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் அமையும். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஸ்டோரியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.